Astrology and numerology இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசங்கள் அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதுல எதுக்கு வந்து நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது வந்து இப்போ எந்த பக்கம் திருப்பினாலும் பேசுறாங்க. ஜோதிடம் இது வந்து அவங்களோட ஃபியூச்சரு, கேரியர் இதை பத்தி பேசுறாங்க. அதே மாதிரி அவங்களோட நேச்சர் என்ன, ஒரு மேரேஜ் பொருத்தம் ஆகட்டும், உங்களுக்கு ஒரு குழந்தை விஷயமாகட்டும், மெயினா லவ் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஆஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்டு பேசுறாங்க. ஸோ இந்த ஆஸ்ட்ராலஜி அப்படிங்கிறதுங்க ஒரு ஒயிட் சப்ஜெக்ட். இந்த ஒயிட் சப்ஜெக்ட்ல வந்து உங்களுக்கு இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுங்க. ஜோதிடத்துல வரக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த நம்பர் சயின்ஸ், நம்ம நியூமராலஜி நம்ம சொல்றோம். ஸோ இந்த சயின்ஸ்ல வந்து இந்த நியூமராலஜி விஷயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம், நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், அதுக்கும் இந்த ஆஸ்ட்ராலஜிக்கும் என்ன கனெக்டிவிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் இந்த பிறந்த நாள், நீ வந்து எந்த நாள் பிறந்த அப்படின்னு நம்ம கேட்குறோம். உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னங்கன்னு கேட்குறோம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்ணுற ஸ்டார்ட் பண்ணாலுமே நம்ம டேட்டை பார்க்குறோம், அதுக்கான நம்ம வருஷத்தை பார்க்குறோம். ஸோ இந்த சக்ஸஸ் ஸ்டோரிக்காகட்டும், நம்ம இப்போ வந்து இனி ஸ்டார்ட் அப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் ஆகட்டும், எல்லாத்துக்கும் உங்களுக்கு தேதி, இந்த நாள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. அதனால இந்த நாளுக்கும் இந்த நியூமராலஜிக்கும் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ வந்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் Nayanthara அவங்களுக்கு நவம்பர் மந்த் பர்த்டே வருதுங்க, 18ஆம் தேதி. ஸோ இவங்களோட இந்த டேட் ஆஃப் பர்த், அந்த டேட்ல வரக்கூடிய விஷயங்கள், இந்த நியூமராலஜி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்பர் சயின்ஸும் ஆஸ்ட்ராலஜியில் அது எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ வந்து 18/11/1984ங்க அவங்களோட டேட் ஆஃப் பர்த்துங்க. ஸோ இந்த நம்பரை வந்து நம்ம டோட்டலாக கவுண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டுத்தொகை நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு கன்சாலிடேட்டடான வரக்கூடிய அந்த நம்பர் அப்படிங்கிறது 6ங்க. ஸோ இந்த 6 அப்படிங்கிறது வந்துட்டு ஆஸ்ட்ராலஜியில் எந்த கிரகத்தை நம்மளை வந்து குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீனஸ், அதாவது சுக்ரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஜென்ரலாகவே சுக்ரன்னா அழகு. ஸோ வந்து பொதுவாக இந்த 6ஆம் நம்பர், இந்த கூட்டு எண் வந்து 6ன்னு முடியக்கூடிய எண்களில் பிறந்தவங்க, அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், ஒரு வகையான ஒரு வசீகர தோற்றத்தோடு தான் பிறப்பாங்க. இது நீங்கள் வந்து உங்களோட ஃபேமிலியில யாராவது இல்லை தெரிஞ்சவங்க அந்த மாதிரி யார் இருந்தாலுமே நீங்கள் அந்த விஷயத்த வந்து நீங்கள் அப்ளை பண்ணி நீங்கள் ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த நம்பர் அப்படிங்கிற இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே அந்த சுக்ரன்கிற பிளானட் வந்து ஆக்டிவேட் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த சுக்ரன்கிற அந்த பிளானட் என்ன மாதிரியான ஆக்டிவேஷன், இப்போ நம்ம வந்து இந்த நியூமராலஜியில் இந்த மாதிரி ஆக்டிவேஷன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. ஸோ எல்லாத்துக்கும் நம்ம டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது தெரியும். நம்ம கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு, ஓ இந்த கிரகத்துக்கான எண் உங்களுது, ஸோ நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, இந்த மாதிரி தான் தோற்றம் இருக்கும், வசீகரமாக இருப்பீங்க, இல்லை கோவமாக இருப்பீங்க, நீங்கள் வந்து ஷார்ட்டாக இருப்பீங்க, குட்டையாக இருப்பீங்க, நீங்கள் வந்து ஹைட்டாக இருப்பீங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கலாங்க. ஆனால் அது என்ன மாதிரியான இம்பேக்ட் நம்மளுக்கு கொடுக்கும், அது நம்மளுக்கான ஒரு டெவலப்மெண்ட்டை கொடுக்குமா அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக திருப்பி நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த நியூமராலஜியை வந்துட்டு ஆஸ்ட்ராலஜி நம்ம அப்ளை பண்ணி பார்க்குறோம். அப்படி நம்ம அப்ளை பண்ணும்போது அதே மாதிரி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட டைம் ஆஃப் பர்த் எடுத்து நம்ம வந்து சார்ட்டை பார்க்குறோம்.
அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க இந்த கூட்டு எண் எந்த எண்ணில் பிறந்திருக்காங்களோ கட்டாயமா அந்த எண்ணோட டாமினன்ஸ் உங்களுக்கு வந்து டிகிரி லெவல் நம்ம சொல்லுவோம். அந்த டிகிரி லெவல் அவங்க பிறக்கும் போது அதிக அளவுல ஒரு பெரிய லெவலில் இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த பர்டிகுலர் ஏரியாவில் வந்து பெரிய அளவுக்கு ஒரு குரோத்தை வந்து அவங்களால அச்சீவ் பண்ண முடியுது. இப்படிதான் உங்களுக்கு நியூமராலஜியும் ஆஸ்ட்ராலஜியும் கனெக்ட் ஆகுதுங்க. நம்ம சப்ஜெக்டிவா ஒரு விஷயத்த உள்ளுக்குள்ள போய் என்னன்னு தெரிஞ்சிக்காம காமனா வந்து எனக்கு வந்து நான் இதெல்லாம் கூட்டு எண் எனக்கு வந்தாச்சு, நான் இந்த ஒரு கிரகத்துக்கு என் ஆதிக்கத்துக்கு கீழே இருக்கிறேன், நான் அதுக்கான ஒரு பெயர் வச்சுக்கலாமா, ஒரு நேம் நம்ம வந்து வச்சுக்கலாமா அப்படின்னு. இப்போ Nayanthara மேமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கான கூட்டு எண் பிறக்கும் போது அவங்களுக்கான கூட்டு எண் அப்படிங்கும்போது 6 வரனால அவங்க ஜாதக ரீதியா சுக்கிரன் சூப்பரா இருக்கிறதுனால சினி ஃபீல்டில் வந்து கொடி கட்டி பறக்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இது வந்து என்னன்னா எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நான் ஒரு நடிகர் நடிகை அப்படின்னு நம்ம சொல்லும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும் அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். ஸோ உங்களோட செல்ஃபாக இருக்கக்கூடிய உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், நீங்களே ஆகட்டும், உங்களோட கூட்டு எண் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்துக்கான ஆதிக்கங்கள் உங்களோட ஜாதகத்துல எது சிறப்பாக இருக்கோ அதன் பக்கம் நீங்க பயணம் பண்ணும்போது உங்களோட கரியர் பார்த்து அந்த சைடு நீங்க கொண்டு போகும் பார்த்தீங்கன்னா சூப்பராக எக்ஸல் ஆகலாங்க. இது வந்து என்னன்னா ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்க போறீங்க, இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறத விட சும்மா ஒரு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, கட்டாயமா இது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும்.